Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி மாலதி கணேசன் நினைவாக செல்வம் ராங்கியார் அவரது அரசன் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொன்னமராவதி ஆனந்த் சார்பாக செல்லியம்பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெற்றியை நிலைநாட்டிட போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
9 வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக பொட்டப்பட்டி ஸ்ரீதேவி ஆடியோ சார்பாக வினோ பாரதி பொன்னழகியம்மன் வடமாடு குழு நண்பர்களுக்கு 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரெகுநாதபட்டி துரைசாமி சேர்வை மகன் ஆறுமுகம் சார்பாக 501, மைமுன்னா நிறுவனர் ரெகுநாதபட்டி பசீர் முகமது திமுக சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
தம்பி ஜம்படிக்க கூடாது. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி மாலதி கணேசன் நினைவாக செல்வம் ராங்கியார் அவரது அரசன் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொன்னமராவதி அண்ணன் ஆனந்த் சார்பாக செல்லியம்பட்டி பொன்னலையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெற்றியை நிலைநாட்டிட ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பொன்னமராவதி ஆனந்த் பிரதர்ஸ் சார்பாக செல்லியம்பட்டி பொன்னலையம்மன் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சீகம்பட்டி ஐயாபு அவரது காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒரு காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்கப் போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி மாலதி கணேசன் நினைவாக செல்வம் ராங்கியார் அவரது அரசன் காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
பொன்னமராவதி ஆனந்த் பிரதர்ஸ் செல்லியம்பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெற்றியை நிலைநாட்டப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
காளையர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
என
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாம் அமைதியா இருக்கியா? ஜோர சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மருதி பட்டியா செல்லியம் பட்டியா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட முன்னாள் அவைத் தலைவர் வைத்தியநாதன் மகன் வை ரவிச்சந்திரன் பழைய நெடுவயல் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வாங்க காத்திருக்கின்றார்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அவைத் தலைவர் வைத்தியநாதன் மகன் வை ரவிச்சந்திரன் பழைய நெடுவயல் சார்பாக 501, மைனா முன்னா நிறுவனர் ரகுநாதப்பட்டி பஷீர் முகமது திமுக சார்பாக 501, ரெகுநாதப்பட்டி துரைசாமி சேர்வை மகன் ஆறுமுகம் சார்பாக 501. வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக பொட்டப்பட்டி ஸ்ரீதேவி ஆடியோ சார்பாக வினோ பாரதி பொன்னலையம்மன் குழு நண்பர்களுக்கு 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மருதுப்பட்டி மாலதி கணேசன் நினைவாக
செல்வம் ராங்கியர் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொன்னமராவதி ஆனந்த் பிரதர் செல்லியம்பட்டி பொன்னலையம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டிலே வெற்றியை நிலைநாட்ட போவது ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா இருவிழி ஆட்டமா கொம்பாலும் விரட்டுகின்ற காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா பலவிழி உருட்டலா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சீகம்பட்டி ஐயாவு அவரது காலை வாடிவாசல் அழைத்திருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அதை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் விரைந்து ஆடுகளத்தை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரியில் பயில்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மருதி பட்டியா சில்லியம் பட்டியா?
நாளைய வரலாறு.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா இருவிழி ஆட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா பலவிழி உருட்டலா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. காளையர்களா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறப்பான காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சீகம்பட்டி ஐயாவை அவர்களை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. மேலவளவு கருப்பர் குழு, மேலவளவு கருப்பர் குழு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னாகுடி பொன்னமராவதி நவாஸ் கருப்புக்குடி ராசா சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக நல்காமு டிராவல் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்களை தாண்டி விட்டது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதிப்பட்டி மாலதி கணேசன் நினைவாக
செல்வம் ராங்கியார் அவரது அரசங்காலை
அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொன்னமராவதி ஆனந்த் பிரதர்ஸ் சார்பாக செல்லியம்பட்டி பொன்னழகியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சீகம்பட்டி ஐயாவு அவரது காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பகவாண்டிப்பட்டி MRP brothers Vijay அவர்களது மீனாட்சி காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பொன்னை தளபதி சார்பாக ஆலங்குளம் நாடு ஸ்ரீ நாடிக்கரிப்பர் துணையோடு நாடியம்மாள் துணையோடு முத்துமாரியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மருதி பட்டியா செல்லியம் பட்டியா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாளைய வரலாறு.
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
செல்லியம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா இருவிழி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா
நாளைய வரலாறு. காளையர்களா பலவிழி உருட்டலா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா மருதி பட்டியா செல்லிய பட்டியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையர்களா செல்லியம்
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
கற்றுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா? ஐயா அந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆடுகின்ற காளையா,
ஆட விடுகின்ற வீரர்களா?
ஓடுகின்ற காளையா,
ஓட விடுகின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா?
நாளைய வரலாறு. காளையர்களா? பலவிழி உருட்டலா?
சீட்டி அடியுங்கள் வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
மருதிப்பட்டி மாலதி கணேசன் நினைவாக செல்வம் ராங்கியார் அவரது அரசங்காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொன்னமராவதி ஆனந்த் பிரதர் சார்பாக செல்லியம்பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெற்றியை நிலைநாட்டப் போவது ஒரு காலையா, 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளரே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மருதி பட்டியா செல்லியம் பட்டியா என பொறுத்திருந்து பார்ப்பா. மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
செல்லியம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது மருதி பட்டியா?
நாளைய வரலாறு. செல்லியம் பட்டியா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
செல்லியம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ல வந்துருங்க. சீகம்பட்டி,
ஐயாவு அவர்களது காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி உருட்டலா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காலையா?
காளையர்களா?
சீட்டி அடியுங்கள்,
உலகம்பட்டி காவல் நிலையத்தைச் சேர்ந்த சிஐடி பூவதி அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
செல்லியம் பட்டியா மருதி பட்டியா? போட்டினா இது இல்லையா போட்டி?
செல்லியம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பாத்திரம் பாத்திரம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
முன்னால உட்கார்ந்துடக்கூடாது, மாட்டோட அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது, வாழ ரெண்டு பேரும் பிடிச்சக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க. எந்திரிச்சுக்கிடுங்க, எந்திரிச்சுக்கிடுங்க, எந்திரிச்சுக்கிடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 2 நிமிடம். வாழ வாழ வாழ. கடைசி 2 நிமிடம். சீரியனை கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அண்ணே, அண்ணே, ஆற வர வேணாம், மாட்ட விட்டுருங்க.
யாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க, யாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க. மாட்டை விட்டுருப்பா.
உண்மையிலே சிறப்பான ஆட்டம்.
அண்ணே பார்த்து பதனமா இறங்குங்க.
பார்த்து பார்த்து சேஃப்டியா இறங்கப்பா, பார்த்து சேஃப்டியா இறங்க. யாரும் யாரும் ஆரவாரம் பண்ணாதீங்கப்பா. அடுத்த மாதிரி வாடிவாசல் கொண்டு வாங்க.
அண்ணே விரைந்து வாங்கின சீகம்பட்டி ஐயாவு அவர்களது காலை அதை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர்.